ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பார்க்குறதுக்கு நல்ல அழகான க்யூட்டான நல்ல ரோஸ் பட் மாதிரி இருக்கக்கூடிய இந்த fish bun recipe தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் நல்ல ஃப்ளஃபியாக வரக்கூடிய இந்த பன் ரெசிபியை பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா லாஸ்ட் காட்டி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கான ரெசிபியும் கூட கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டியில் பண்ணுறதுனால ஸ்டாண்ட் மிக்சரில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதை தாராளமாக கையால் கூட பிசைஞ்சு கொள்ளுங்கள். இதை நீங்கள் கொஞ்சமான அமௌண்ட்டில் பண்ணுறீங்கன்னா எல்லா மெஷர்மெண்ட்லேயும் ஹாஃப் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு உணவான தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரையும் சேர்த்துக்கொள்வோம். சுகர் கரையும் வரக்காட்டி இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. அது பின்னாடி இதுக்கு 2 எக் சேர்த்துக்கொள்வோம். எக்கோடையே சேர்த்து 1/4 கப் அளவுக்கு யோகட்டையும் சேர்த்துக்கொள்வோம். யோகட்டை சேர்த்துட்டு நம்ம இதுக்கு நம்ம மாவு தான் சேர்க்க போகிறோம். மாவோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 6.5 கப் மாதிரி நான் மாவு சேர்த்துருக்கேன். அதோடய 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். நம்ம ஈஸ்ட் மிக்ஸ் பண்ணுறதுக்கு சேர்த்துருந்த தண்ணியும் அதோடய சேர்த்து எக்கோடையும் சேர்த்து இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். அந்த ஈரத்தன்மையில் மாவு வந்து ஜென்டலாக மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி அதுக்கு நான் 300 கிராம்ஸ் மாதிரி சாஃப்டான பட்டர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். எப்பயும் சொல்கிற மாதிரி மாவு வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டோ வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம ஆட் பண்ண இந்த பட்டர்லேயும் வந்து இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொள்ளணும். இந்த மாவை கம்ப்ளீட்டாகவே பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நான் சேர்த்த வாட்டர் பார்த்தீங்கன்னா 1.5 கப் ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே டைமில் லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரியும் இருக்கும். ஸோ நம்ம மாவை வந்து ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கான ஃபில்லிங்கை பார்த்துடலாம். இங்கே ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கியூமின் சீடையும் சேர்த்துட்டு அது கொஞ்சமாக கறி லீவ்ஸையும் சேர்த்துக்கொள்வோம். இது ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா சோட்டே பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சின்ன டின்னில் வந்து டூனாவையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த ஸ்டஃபிங்கை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் எதுவுமே சேர்க்காம தான் இதை நான் செய்ய போகிறேன். ஸோ இதுக்கு வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது நல்லா சூடாகிட்டு வர டைம்லேயே நான் பெரிய சைஸில் கிழங்கு கொஞ்சம் உப்பு போட்டு பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அதை மேஷ் பண்ணி இந்த ஃபிஷ்ஷோடையே சேர்த்துக்கொள்கிறேன். இது ஒரு ஹாஃப் செகண்ட்ஸ் மாதிரி நல்லா சூடாக்கி எடுத்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிரும். ஸோ நெக்ஸ்ட் ப்ரோசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பன் டோவை பார்த்துடலாம்.
இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த பண்டை டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்துருக்கூடிய மாவோட அளவுக்கு நம்ம ஈஸ்ட் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த பண்டை சாஃப்ட் இதில் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்துருக்கூடிய பட்டரில் தான் இந்த பண்ணை நல்லா சாஃப்டாக நம்ம செஞ்சுருக்க போகிறோம். ஸோ இந்த மாவு நீங்கள் ரெஸ்ட்டில் விடுற டைமில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இந்த மாவு வந்து டபுள் சைஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி டபுள் சைஸ் ஆகினதுக்கு பின்னாடி இந்த மாவை வந்து நான் ஒரு 2 போர்ஷனுக்கு டிவைட் பண்ணிவிட்டு முதலாவது ஒரு போர்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். நம்ம செய்யக்கூடிய பண்டை சைஸ்டு அளவுக்கு சின்ன சின்ன போர்ஷனாக வந்து இந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்ளுங்க. டிவைட் பண்ண உடனே வந்து நம்ம பண்ணை ஸ்ட்ரெயிட்டாகவே செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நம்ம செப்பரேட் பண்ண ஒவ்வொரு போலையுமே வந்து நல்லா தின்னாக ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. தின்னாக ரோல் பண்ணிவிட்டு வீடியோவில் காட்டுற மெத்தடில் சென்டர்லேருந்து நீங்கள் கட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங்கை வச்சு வீடியோவில் காட்டுற மெத்தடில் இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டே வந்துடுங்க. இந்த மாதிரி ரோல் பண்ண பண்ண ஓப்பன் பார்ட்டை வந்து நல்லா சீல் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த எண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, இது வந்து ஹாஃபில் நிற்காமல் அதையுமே வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம இந்த பண்ணை வந்து கொஞ்சம் ரோல் பண்ணி எடுக்கிறதுனால இதில் மாவு வந்து நல்லா திக்காக இருக்கும்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ அதனால இதை ரோல் பண்ணும்போது நல்லா தின்னாக வந்து ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. சேம் ப்ரோசஸ் தான், ஃபில்லிங்கை வந்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பன்னையுமே செஞ்செடுத்தோடனே நம்ம க்யூட்டான இந்த ரோஸ் பட் மாதிரி இருக்கக்கூடிய பன் வந்து ரெடி ஆகிரும். இந்த மாதிரி செஞ்செடுத்த எல்லா பன்னையுமே நீங்கள் ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டாண்ட் பண்ண மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி ஒரு டவலனால் கவர் பண்ணி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். இதுக்கு எக் வாஷு பார்த்தீங்கன்னா 2 எக் யோக்ஸ் எடுத்திருக்கேன். அதோடய சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் வெனிகரும் சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் ரெஸ்ட்டில் விட்ட 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பன் வந்து சைஸில் வந்து பெரிய அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்காது. ஸோ நீங்கள் ஆஃப்டர் 10 மினிட்ஸ் ஸ்ட்ரைட்டாகவே வந்து நீங்கள் எக் வாஷ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி எக் வாஷ் பண்ண பண்ணை வந்து நம்ம பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதலாவது அவனை வந்து ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி நல்லா ப்ரீஹீட் பண்ணிட்டு தான் நீங்கள் இந்த பண்ணை வந்து ப்ளேஸ் பண்ணணும். ஸோ இது வந்து 180 சியில் வந்து நீங்கள் பேக் பண்ணிக்கொள்ளலாம். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுட்டர் லேயர் வந்து நல்லா கலராக வந்துடுச்சுன்னா உங்கள் பண்ணை வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. பண்ணை நீங்கள் அவன்லேருந்து எடுத்த உடனே ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி நல்லா ஒரு டவலோனால் கவர் பண்ணதுக்கு பின்னாடி தான் நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணணும். ரெஸ்ட்டில் விட்டது பின்னாடி தான் நீங்கள் இந்த பண்ணை பார்க்குறீங்க. ஒரு பேட்ச் வந்து நான் சிசமி எள்ளு சேர்க்காம செஞ்சுருக்கேன். இன்னொன்று வந்து எக் வாஷ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் எள்ளு சேர்த்து செஞ்சுருக்கேன். பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்ல ஃப்ளஃபியான பண்ணை கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon.